செல்லக்குட்டீஸ், ஒரு டியரா காம்போ 11 கலர்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் வந்து சொல்கிறோம் டியரா. அதில் நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி எடுக்கிறேன்றதை சொல்கிறேன். ஓகே, டியரா இப்போ இந்த ஒரு கலர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலர் தெரியுதுங்களா? எத்தனை பேர் கேட்குறீங்க, எப்படி சிஸ்டர் கட்டிங் கொடுப்பீங்க, எப்படி சிஸ்டர் கட்டிங் கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்க. ஓகே, இப்போ இதை வந்து நீங்கள் வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா இந்த பகுதியை உடச்சிடணும். தயவு செய்து இந்த மாதிரி டீட்டெயில் வீடியோ நிறைய பண்ணியிருக்கேன்ப்பா. இதையுமே ரெண்டாக உடைக்கலாம். இங்கே பாருங்கள், இதையுமே வந்து என்ன பண்ணலாம், ரெண்டாக உடைக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கும்போது ரிசீவ் பண்ணும்போது இது என்னது இப்படி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. தயவு செய்து ஒரு செல்லர்னால் அவங்க மேலே வந்து நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சாதான் கார்டனிங்கில் ஒரு பீஸ்ஃபுல்லாக உங்களால் இது பண்ண முடியும். இப்போ இது இருக்குதுன்னா இது இப்படியே ஊன்றதை விட இதை இன்னும் 2 3 4 அந்த மாதிரி இந்த ஒரு குட்டி ஸ்டெம் இருந்தால் போதும் வந்துடும். ஓகே, இந்த மாதிரி இப்போ இது வந்து ஒரு கலர் எடுத்தாச்சா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெட்டு டியாரா. ரெட்டு டியாராலாம் திக்கு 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 ஸ்டெம்மாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஒரு திக்கு ஸ்டெம் இங்கேருந்து எடுக்கிறோம். பூ இல்லாததை எடுக்க மாட்டோம் நம்ம. இப்படி ஒரு திக்கு ஸ்டெம் எடுக்கிறோம்னா இது ஒன்று வச்சாலே போதும். இதை மூணாக உடச்சி கணக்குக்காக 3 அப்படின்னெல்லாம் நான் காமிக்க மாட்டேன். பட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே வளர்ந்து நம்மகிட்ட வந்துருச்சு அப்படிங்கும்போது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி சில பேருக்கெல்லாம் இந்த கணக்கே இல்லை, அவ்வளோ வச்சு கொடுத்து அனுப்புகிறோன்னு வைங்களேன். இந்த மாதிரி இப்போ 2 திக்கு ஸ்டெம் சொல்லுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, இவ்வளோ திக்கெல்லாம் யாரும் கொடுக்கவே மாட்டேங்க, நான் திக் திக் ஸ்டெம்மாக எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு 2 ஒரு பேக்கிங் பண்ணுறதை உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். இதில் வந்து ரிசீவ் பண்ணிட்டு இது என்னது, இது ஒரு ஸ்டெம் கணக்கு அப்படி வைக்க முடியாது. இதை போயிட்டு வேலையத்தனமாக இதை ஒரு ஸ்டெம்மாக பிச்சு, இதை ஒரு ஸ்டெம்மாக பிச்சு, இது 3 கணக்குக்கு வச்சுட்டேன். ப்ளீஸ், அது தமிழச்சி கார்டன் கிடையாது, திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 3வது கலர் இப்போ எடுக்கிறேன் நான். இப்போது இங்கே பாருங்கள், 3வது கலர் எடுக்கிறேன். இது ஒரு கலரு, இங்கே பாருங்கள், இது இப்படி தான் 1 2 3 அப்படிலாம் இது பண்ணுறது. இதை நீங்கள் வைக்கும் போதும் பிரித்து வைங்கப்பா. கலர்ஸ் காமிங்க, கலர்ஸ் காமிங்கன்றது. இது பீச் கலர். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா பீச் கலரு. இது ஒரு ஒரு கலர் சேர்த்து இப்போ முதலே ஒன்று எடுத்தேன்ல பெருசு, அதோட சேர்த்து இதை நான் எடுக்கிறேன். அப்போ இதில் வந்து 2 தான் டோட்டல் கட்டிங் இருக்க மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு 4வது கலர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ, இது 4வது கலரு. இங்கே பாருங்கள், ஒரு மெயின் ஸ்டெம்மில் 3 ஸ்டெம் இருக்குது. இது ஒன்று வச்சாலே போதும். 3 இருக்குதா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு கலரு. ஸோ இப்போ எத்தனை, 1 2 3 4 கலர் எடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒன்று 5வது. இங்கே பாருங்கள், இது ஒன்று 5வது. இது இவ்வளோ தான், இவ்வளோ தான். ஏன்னா இதில் 3 4 பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு திக்கு இது வச்சாலே வந்துடும். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன்னா இதிலே கூட 2 3 கூட சில பேர்த்துக்கு எடுப்பேன் நான். பட் உங்களுக்கு அந்த கலர் சர்வைவ் ஆகுதா, அதுதான் விஷயம். இது வந்து 5வது. நெக்ஸ்ட்டு இது ஒரு பியூட்டிஃபுல் கலர். இங்கே பாருங்கள், இது வந்து 6வது கலர். ஓகே, இது வந்து 6வது. பார்த்துக்கோங்க நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. யாராவது இந்த டியரா காம்போ கேட்டாவோ இல்லை மோஸ் ரோஸும் ஒருத்தவங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப இப்போ இந்த ஆர்டர் எடுக்கவே இல்லை சிஸ்டர், நான் எப்போல்லாம் மெசேஜ் வச்சுட்டே இருக்கேன் பார்க்கவே இல்லை அப்படின்றவங்களுக்காக தான். சரி ஓகேப்பா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு 1 or 2 orders வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும். சம்டைம்ஸ் 7 நாள் ஆகும், 10 நாள் ஆகும். இது ஒரு கலருமா, 7வது கலர் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பிட்டு வச்சு அதில் இப்போ சில வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு நூல் மாதிரி இப்படின்னு இது பண்ணால் போதும் வந்துட்டே இருக்குது. அதை பாட்டுக்கு பெருசாங்க பாருங்கள்.
இப்படி தான் கொடுக்குறோம் நம்ம. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? முதலே 3 இப்போ எடுத்தாச்சு. இந்த ஒரு கலர்லேயே இப்போ எத்தனை எடுத்திருக்கேன் பாருங்கள். 3 இருக்குதா அப்படின்னு 1 2 3 எண்ணி பார்த்து ரிப்ளை வந்து இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா செம்ம இதாகிடும் நம்மளுக்கு. ஏன்னா உண்மையாக இதான் இத்தனைனா இத்தனை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதில் போயிட்டு 1 2 3 4 எண்ணி வச்சேன், அதில் வந்து இத்தனை தான் இருக்குது, அத்தனை தான் கலர் பூக்குதா இல்லையா, அதுதான் விஷயமே என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், இதை தான் நான் சொல்ல திரும்ப திரும்ப. திக் ஸ்டெம்மில் 3 இது இப்படி இருக்குது. இதை ஊண்டி வச்சு அந்த கலர் எப்படி பூக்காமல் இருக்கும்? இதை தனியாக நான் பிச்சு கணக்குக்காக ஒன்று ஒன்று வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது கிடையாது தமிழச்சி GARDEN. ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு 7 கலர் வந்துருச்சா? இது அடுத்து பார்த்தீங்கன்னா 8. இந்த வெரைட்டியெல்லாம் எப்படி தெரியுமா வளரும்? இப்படி குச்சி குச்சியாக அந்த திக் ஸ்டெம் வர்றது கொஞ்ச நாள் ஆகும், ஆனால் பூக்கும், இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன பண்ணுவேன்னா, இதில் வந்து நான் ஒரு 3 இல்லை 4 அந்த மாதிரி ஸ்டெம்ஸ் வந்து அனுப்புவேன். இது உங்களுக்கு ரிசீவ் ஆகும்போது பார்க்குறதுக்கு வேணால் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி வந்து தோணும். ஏன்னா இங்கே பாருங்கள், நாங்கள் எடுக்கும்போது இப்போ ரேர் இந்த மாதிரி எடுக்கிறோம், இப்படி இருக்குது. இப்போ இதில் 1 2 3 இப்படி 3 ஸ்டெம் வருது. இப்போ இவங்களுக்கு எடுக்கும்போது நான் ஒரு 4ன்னு இப்படி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதில் இது கூட வந்துருச்சு, இதை பிச்சு குறைச்சி கொடுக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த இருக்குது பாருங்களேன். இப்போ இதில் இப்படி எடுக்கிறோன்னு வைங்க, இது ஒரு கட்டிங் தான். இது இப்படின்னு வச்சாலே வந்துடும் இந்த கலரு, புரியுதுங்களா? இதுதான். ஸோ இதில் இப்படி ஒல்லியாக இப்படி ரிசீவ் ஆகிடுச்சு என்னடா அப்படின்னு டிஆராலாம் இப்படி தான் இருக்கும் அது. நெக்ஸ்ட்டு இது அல்டிமேட் பட்டுப்புடவை கலர் மாதிரின்னு சொல்லுவேன் நான். ஒரு மாதிரி ஆரஞ்சு பிங்கி ரெட்டி என்ன சொல்கிறதுன்னு தெரில, அப்படி ஒரு அழகி. இப்போ இந்த மாதிரி எடுக்கிறேன் அப்படின்னா மெயின் ஸ்டெம்மோடு சேர்த்து இந்த ஒரு இதை எடுப்பேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஆள். இப்போ நான் சொல்லலாம் திக் திக்காக அப்படி பெருசு பெருசாக தான் நான் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னுலாம் கிடையாது. ரிசீவ் பண்ணும்போது அப்புறம் நம்ம பேசுனதுக்கும் அதுக்கும் அப்புறம் இது பண்ணி போயிடாது. சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கிறோம். இது என்ன ஆகும்னா ரிசீவ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த இலையெல்லாம் கொஞ்சம் இதாகி இது என்ன இப்படி தான் இருக்குது, அதானே அப்படி தான் இருக்குன்னா சேலுக்கு கொடுக்கும்போது இப்படி தான் நம்ம எடுப்போம். மனசாட்சிப்படி அந்த கலர்ஸ் நம்ம எடுத்துட்டோமா அதுதான் விஷயமே. சரியா? சொல்ல முடியாது, சில பேர்த்துக்கு ஒரே ஆளுக்கே கூட நான் சொன்ன கணக்கு போக பேலன்ஸ் வைக்கிறதெல்லாம் அது என்னோட விருப்பம். கஸ்டமர் நம்மக்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து, அவங்க நம்மளை ரொம்ப இது பண்ணாத பொறுத்து நான் வந்து என்ன பண்ணுவேன், சில பேர்த்துக்கு நிறைய கூட வைப்பேன் சம்டைம்ஸ், அது என்னோட இதை பொறுத்து. ஆனால் காமனாக சேலுக்குன்னு நான் சொல்லும்போது என்ன நான் சொல்கிறேனோ அதை கரெக்டாக வச்சுருவேன். இப்போ இந்த மாதிரி 3 ஸ்டெம் வரும். இதுதான் கணக்கு. ஆக்சுவலி மெயின் ஸ்டெம்லேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு இப்படி 9 கலர் ஆச்சு இதோட. ஓகே, இது 10. செம்ம சூப்பர். இது வந்து 10வது. இந்த கலர்லாம் எக்கச்சக்கமாக வந்து ஒரு 5-6 இதில் இருக்கணும். இந்த ரெட்டு டிஆராவுமே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏமாடியோ ரெட்டு டிஆரால என்னமோ தெரில, இவன் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வரான்ப்பா. நானும் எடுத்து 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 இது பண்ணி வச்சு வச்சு தான் பார்க்குறேன். ஒரு ஸ்டெம்மில் இந்த கலர், ஒரு ஸ்டெம்மில் அந்த கலர், அந்த மாதிரி வருது. ஸோ இது 10வது கலர். இங்கே பாருங்கள், கணக்குன்னு பார்த்தா இப்படி தான். கணக்குன்னு பார்த்தா என்ன, இது 3 தான் வைக்கணும். பட் எனக்கே என்ன ஆகும்னா, கை சொல்லுவாங்களே சில கை வந்து இது பண்ணி தான் வைக்கிற மாதிரி வரும் அப்படின்னு, அள்ளி கொடுக்கணும்னு அந்த மாதிரி வர்றதுனால உண்மைக்குமே இந்த இது அப்பா 3 எடுத்தாச்சு, 3னா 3 தான் அப்படிலாம் இல்லை, இப்படியும் கொடுப்போம் நம்ம. இது ஒரு கலர் ஆச்சு. இது எத்தனாவது கலர்? 10வது கலர். இது வந்து 11வது கலர் ஒயிட்டு. ஓகே, இது இன்னொன்று சொல்லிக்கிறேன், காம்போவாக தான் தருவோம். தனித்தனி பேக்கிங் அப்படின்னா நான் இதுக்கு டைம் எடுத்து பேப்பர் தனித்தனியாக வச்சு பேக்கிங் பண்ண, பேக்கிங் சார்ஜஸ் தனியாக 50 ருபீஸ் நான் பண்ணுவேன். அதனால் தயவு செய்து இந்த பேக்கிங் தனியாக கேட்குறவங்க யோசிச்ச காம்போன்னு இப்போ தனித்தனியாக நீங்கள் அனுப்பலை. காம்போனா என்னப்பா அப்புறம் காம்போன்னு தான் நான் சொன்னேன், கரெக்டு தான் அப்படின்னு. இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள், தோட்ட வேலை சொன்னாலும் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த மாதிரி ஷீட்டு வாங்கி நம்ம போட்டு இது பண்ணி எல்லா வேலையும் ஒரு பக்கம் வேறு போயிட்டுருக்கோம். அந்த நேரம் கால் பண்ணால் சத்தியமாக நம்மளால் எடுக்க முடியாது. இப்போ நம்மளோட இந்த 11 டியராவும் டியராக்காக இது போட்டுருவோம். 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இது வந்து பார்த்திங்கன்னா டியரா 11 கலர்ஸ் மட்டும் இப்படியே இந்த மாதிரி தான் அனுப்புவோம். ஒன்று ஒன்றே வச்சுன்னா உங்கள் கையிலையும் 11 டியரா வந்துடும். இதுதான் நம்ம டியரா காம்போக்கு கொடுக்குறது. பர்சுலைன் வந்து தனி, ஓகேவா? அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த வீடியோ டியராக்கான வீடியோ தாங்க. பாருங்கள், ரெட்டு இந்த பக்கம், ரெட்டு இந்த பக்கம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதெல்லாம் அந்த பட்டர்ஃப்ளைஸ் பண்ணுற வேலை தெரியுதுங்களா? வித்தியாசமாக சில பேர் இந்த மாதிரி நான் வித்தியாசமாக காமிக்கிறது மட்டும் காமிச்சு இதை அனுப்பி விடுங்கப்பா, இதை சேலு கொடுங்கப்பான்னு கேட்பாங்க. அது எப்படி நான் தருவேன்? இதில் கொடுத்தோன்னா அப்புறம் திரும்ப ரெட்டாகவே தான் போக்கும், இது ஃபேக் செல்லர்னு சொல்கிறதுக்கா? அதனால் தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. இதை அப்படியே விட்டுற வேண்டியது தான். சில இதில் அப்படி ஒரு ரெட்டு என்ன அழகாக இருக்குல்ல, இப்போ தான் எல்லாம் ப்ளூம் ஆகிட்டு இருக்கானுங்க, ப்ளூம் ஆகிட்டு இருக்கானுங்க. இந்த டியரா கூட ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்போன்னு சொல்லுவோம். இதுவும் பாருங்கள் ஹாஃப் அண்ட் ஹாஃப் எப்படி வந்திருக்குன்னு. மேஜிக், இதெல்லாமே செம்ம மேஜிக் இது. இந்த ஜம்போ வாங்குறீங்கன்னா தனியாக இந்த ஜம்போ 50 ருபீஸ் ஒரு கலர். ஏன் அப்படின்னா 50 ருபீஸ், ஓப்பா 150 கலர் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு தராங்க அப்படின்னெல்லாம் வாங்குகிற பார்ட்டிஸ் நம்மளுக்கு வந்து செட் ஆகவே ஆகாது. விஷயம் என்ன, 150 வாங்கி எண்ணிருங்க பார்ப்போம், உங்ககிட்ட 150 கலர் பூக்குதான்னு பார்ப்போம். தமிழச்சி கார்டனில் 20 கலர்னு வாங்கினீங்கன்னா உங்கள்கிட்ட 25 கலர் கூட பூக்கும். ஏன்னா 5 கலர் எக்ஸ்ட்ரா வைப்பேன் நான். அதுதான் தமிழச்சி கார்டன். ஏன்னா பேசிக்காகவே என்னை யாராவது ஒருத்தவங்க நான் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அது வரக்கூடாதுன்ற அளவுக்கு நான் வந்து என் பக்கம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப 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 யோசிச்சு யோசிச்சு பண்ணுவேன் நான். ஸோ அதனால் என்ன பேசுகிறோமோ அதை தான் இருக்கணும். அது மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஜம்போ. இதை ஆட் பண்ணுறீங்கன்னா ஷிப்பிங் பேக்கிங் எக்ஸ்ட்ரா வராது, 50 ருபீஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஒயிட் ஜம்போ, ஓகே, இது ஒரு இது, இதையும் ஆட் பண்ணி இதுவும் 50 ருபீஸ். ஏன்னா சிஸ்டர் இந்த 50 ருபீஸுக்கு 5 ஸ்டெம்ஸ் கொடுப்பீங்களா, 10 ஸ்டெம்ஸ் கொடுப்பீங்களா? நான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், 1 2 3 4 இப்படி வச்சு இது மாதிரி ஒரு 10 கொடுப்பேன்ப்பா, ஒன்று 5 ரூபாப்பா அப்படி சொல்லலாம். ப்ளீஸ் அந்த மாதிரி வந்து சேல் பண்ணுற ஆள் நான் கிடையாது. ஏன்னா இத்தனை வெரைட்டி நான் இங்கேருந்து தனித்தனியாக நான் பிச்சு அனுப்பும்போது இந்த பர்டிகுலர் வெரைட்டிஸில் சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து தொலை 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 தட தடன்னு நீங்களே வச்சு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த இப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு தொட்டியில் இவ்வளோ இருக்குன்னா இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்தோம்னாலே ஒரு 15 பேருக்கு தான் எடுக்க முடியும். அப்படி கொடுக்கக்கூடாது. இதை என்ன பண்ணணும், முடிஞ்சால் வேரோட இல்லைன்னா இப்படி ஒரு கொத்து, இது மாதிரி ஒரு 4-5 கொத்து, 3 கொத்து கணக்கு, 4-5 கொத்து. இதை போய் நர்சரியிலேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ஒரு நர்சரியிலேருந்து ஒரு கஸ்டமர் எனக்கு வீடியோ அனுப்புனாங்க. இவ்வளோ கூட இல்லை, ஒரு பேக்கில் கொஞ்சமாக அப்படி கொத்தி வச்சுட்டு சிஸ்டர் 150 சொல்கிறாங்க சிஸ்டர் இந்த கலர் அப்படின்னாங்க. எனக்கு வந்து அதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வச்சுட்டே இருக்காங்க, தேடி போய் ஃபியூவெல்லாம் போட்டு இது பண்ணி பார்த்தா பேக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், மண் வச்சுருக்கோம், இந்த இதெல்லாம் இருக்கும். பட் இது பொறுத்த வரைக்கும் இப்படியே நம்ம அனுப்பணுன்னா கூட வந்துடும். ஸோ ஜம்போ கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3 கொத்து, சம்டைம்ஸ் 10 கொத்து கூட சில பேத்துக்கு நான் அனுப்பியிருக்கேன். இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கும், டக்குன்னு எடுப்பேன், இது பண்ணுவேன், அப்படியே வந்து அனுப்பிச்சி விட்ருவேன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் இப்போ வச்சு விட்டுறேன். ஏன்னா எந்த ஆர்டருமே நான் இப்போ எடுக்கலை. இவ்வளோ பூ இருந்தாலுமே அது அந்த ஒரு சின்ன கான்செப்ட் பத்தாதாப்பா, சேல் பண்ணணும், நம்ம உடனே உடனே நம்ம இது பண்ணணும் அது பண்ணணும் நினைக்கிறவங்களா இருந்தால் பதில் டக்கு டக்குன்னு சொல்லணும். இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கவங்க சேல் கொடுத்துருக்கு, எனக்கு அது விஷயம் கிடையாது. எனக்கு சேல் பண்ணி சேல் பண்ணி உடனே உடனே ஆர்டர் எடுக்கணுன்றது விஷயம் கிடையாது. கொஞ்சம் பேர்த்துக்கு அனுப்புனாலும் நல்லபடியாக அனுப்பணும். தோட்டம் மெயின்டெனன்ஸ் எனக்கு இது ஃபுல்லாக புல்லு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அங்கே பாருங்கள் எவ்வளோ புல்லுன்னு. இது யாரால் பண்ண முடியும்னா உண்மையிலே எனக்கு இது மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. இவ்வளோ செலவு பண்ணி கல் போட்டு இது போட்டு தொட்டி வாங்கி இது வச்சு இதெல்லாம் பண்ணியும் இப்போ இதெல்லாத்தையும் நீங்கள் சேல் கொடுத்தோன்னா வாங்குறதுக்கு அவ்வளோ ரெடியாக இருக்காங்க. பட் என்னால் அதை செலுத்த முடியல. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், பொறுமையாக ஒரு ஒரு வீடியோவாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? ஸோ இது எடுத்தாலும் ஒரு 50 ருபீஸு. இது ஒரு ஜம்போ, இதுவும் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆட் ஆன் பண்ணுனா இது எந்த காம்போ கூட நீங்கள் ஆட் ஆன் வந்தாலுமே ஆட் ஆன்னா அது கூட ஆட் பண்ணிக்கிறது. 50 ருபீஸ் 50 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் இது வந்து வாங்கிக்கலாம். 3 ஜம்போ காமிச்சேன். அதே மாதிரி இந்த ஜுவல்லு 70 ருபீஸ். இந்த ஜுவல்லுங்க 7 கட்டிங்ஸ் வைப்போம். ஓகே, இது மாதிரி நல்ல திக் ஸ்டெம்மாக 7 ஸ்டெம்ஸ் வந்து உங்களுக்கு வரும். இது வந்து 70 ருபீஸ். இதுவும் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் பேக்கிங் எக்ஸ்ட்ரா கிடையாது. பட் தனியாக இந்த செட்டு வாங்குறீங்கன்னா ஷிப்பிங் பேக்கிங் உண்டு. இது சிண்ட்ரலா வெரைட்டி. சிண்ட்ரலால நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு 2 கலர்ஸ் இருக்குது. இது 2 கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் வரும். ஒரு கலர் 30 ருபீஸு. இதில் வந்து 5 5 ஸ்டெம் வைப்போம். 5 இல்லை 6 7 சம்டைம். ஆனால் சொல்கிறது நான் 5 சொல்லிடுறேன். 5மே பார்த்தீங்கன்னா சூப்பரான அந்த மாதிரி திக் ஸ்டெம்மாக தான் எடுப்போம் நம்ம. சிண்ட்ரலா வேணும் அப்படின்றவங்க இந்த பிங்க்கும் ஆரஞ்சும் இருக்குது. இது வந்து எல்லோ மாதிரி ஆரஞ்சு மாதிரி வரும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ரெட் அப்படியே அப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இந்த 2 சிண்ட்ரலா வாங்குறீங்கன்னா 60 ருபீஸ். ஓகேவா? ஸோ இது இந்த வீடியோவில் போதும். கிளியராக சொன்னால் அதுக்குள்ளே ஆட் ஆன் பண்ணுறது இதை பண்ணிக்கலாம். அடுத்து பர்ஸ்லேனுக்கு ஒரு வீடியோ வரும், அடுக்குக்கு ஒரு வீடியோ வரும். தெளிவாக அதை பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. Okay, happy gardening.